தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த சிலுவை தியானம் என்ற இந்த தொடருக்குள்ளாக அன்போடு வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல், பாஸ்டர் ஷீலா அவர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டிற்கு ஒரு நிழலாட்டமாக இருக்கிறது. நாம் இந்த சிலுவை தியானத்திலே முக்கியமாக இயேசு சிந்திய ரத்தத்தை குறித்து நம்ம தியானிக்கின்ற வேளையிலே பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டிலே பிரதான ஆசாரியன், அந்த பிரதான ஆசாரியன் என்ன செய்வானா இருக்கா, வருடத்துக்கு ஒரு முறை அந்த மகா பரிசு ஸ்தலத்துக்குள்ளாக வெள்ளாட்டு கடாயோ இல்லை காளையின் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு சென்று அந்த அட்டோன்மெண்ட் கிருபாசன தண்டையிலே அவன் என்ன செய்வானாக்கா அந்த ரத்தத்தை தெளிப்பான். எத்தனை முறை தெளிப்பான் என்றால் 7 முறை அவன் தெளிக்கக்கூடியவராக இருப்பார். அதன் மூலமாக ஜனங்களுக்கு, ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வருடத்திற்கு பாவ மன்னிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதை லேவியராகமம் 16வது அதிகாரத்திலே நம்ம பார்க்கலாம். ஏனென்றால் அங்கே the high priest and the goat's blood, அதையே அந்த லேவியராகமம் 16வது அதிகாரத்திலே பிரதான ஆசாரியனும் அந்த வெள்ளாட்டு கடாயினுடைய இரத்தத்தை குறித்து அங்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதில் பார்த்தோம் என்றால் லேவியராகமம் 16வது அதிகார வசனம் 14 அந்த ஆசாரியன் அதை எடுத்து ஏன்னாக்க அந்த கிருபாசனத்தை, அந்த மெர்சி சீட்டுக்கு முன்பாக அவன் இரத்தத்தை ஒரு தரம் தெளிப்பான். இரண்டாவது தடையாக ஆன் the Mercy seat, அதாவது லேவியராகமம் 16வது அதிகாரம் வசனம் 15 அந்த கிருபாசன தண்டையின் மேலே அவன் சில தெளிப்பான். மூன்றாவதாக in front of the mercy seat, அதாவது கிருபாசன தண்டைக்கு முன்பாக அந்த இரத்தத்தை தெளிப்பான் என்று லேவியராகமம் 16வது அதிகாரம் வசனம் 14 பார்க்கலாம். நான்காவதாக on the altar of burnt offering, புரியுங்களா? அந்த பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலிபீடம், அதில் வந்து தகன பலி இருக்கக்கூடிய அதில் வந்து அவன் என்ன செய்வானாக்கா அதனுடைய அந்த தகன மேடையிலே அவன் அந்த பிரதான ஆசாரியன் இரத்தத்தை தெளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று லேவியராகமம் 16வது அதிகாரம் வசனம் 18 பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாவதாக on the horns of the altar, அந்த ஆல்டருக்கு மேலே கொம்பு இருக்கு பாருங்களேன், அதில் என்ன செய்வானாக்கா அந்த ரத்தத்தை தெளிப்பான் என்று சொல்லி லேவியராகமம் 16வது அதிகாரம் 18 நம்ம பார்க்கலாம். ஆறாவதாக இன் தி ஹோலி பிளேஸ், அதாவது மகா பரிசு ஸ்தலத்துக்குள்ளாக அந்த பிரதான ஆசாரியன் அந்த வெள்ளாட்டு கடாவோட ரத்தத்தை எடுத்து தெளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று லேவியராகமம் 16வது அதிகாரம் வசனம் 16 பார்க்கலாம். ஏழாவதாக on the altar of incense, புரியுங்களா?
என்று சொல்லி லேவியராகமம் 16வது அதிகாரம் வசனம் 20இலே நம்ம பார்க்கலாம். புரியுங்களா? இப்படியாக அந்த ஆல்டருக்குள்ளாக அவர் என்ன செய்வதா, பிரதான ஆசாரியன் ரத்தத்தை 7 முறை தெளிக்கின்ற பொழுது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரெடம்ஷன், அதாவது முழுவதுமாக ஒரு வருடத்திற்கு அவர்கள் செய்த எல்லா பாவங்களிலிருந்தும் அவங்க விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அதை போலத்தான் நமக்கு புதிய ஏற்பாட்டிலே என்ன இயேசு சிந்திய ரத்தம் நிழலாட்டமாய் இருக்கிறது. இயேசுவும் எத்தனை முறை ரத்தத்தை சிந்தினார்? இயேசு கிறிஸ்துவும் 7 முறை ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி நாம் வேத வசனத்திலே பார்க்கலாம். லூக்கா 22வது அதிகாரம் வசனம் 44இலே, in the garden of Gethsemane, Gethsemane தோட்டத்திலே இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். கெத்செமனே தோட்டத்திலே அவர்கள் ஜெபிக்கின்ற பொழுது ரத்தம் வியர்வை துளிகளாய் என அது வந்தது விழுந்தது என்று நம்ம பார்க்கிறோம். கெத்செமனே தோட்டத்திலே இயேசு கிறிஸ்து வியாகுலப்பட்டு ஜெபித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது ரத்தம் சிந்தியது. இரண்டாவதாக டூரிங் தி ஸ்கௌர்ஜிங், மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 26லும் மார்க்கு 15வது அதிகாரம் வசனம் 15லும் பார்த்தா அப்பொழுது இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக when the crown of thorns was placed on his head, அதாவது முள்முடியை இயேசு கிறிஸ்துவின் தலையிலே சூட்டிய பொழுது அவர் ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 29இலே நம்ம பார்க்கலாம். நான்காவதாக when his hands were nailed, அவருடைய கரங்களிலே ஆணிகள் கடாவப்பட்ட பொழுது அவர் ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 35இலே பார்க்கலாம். When his feet were nailed to the cross, அவருடைய கால்கள் அந்த சிலுவையிலே ஆணிகளால் கடாவப்பட்ட பொழுது ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லி மத்தேயு 27வது அதிகாரம் வசனம் 35இலே பார்க்கலாம். ஆறாவதாக when the Roman soldier pierced his side with a spear, அப்ப பாருங்க, அவருடைய அந்த ரோம சோல்ஜர்ஸ் என்ன பண்ணாங்கனாக்க அவர் விழாவிலே வந்து குத்துனாங்க பாருங்க. அப்பொழுது அவர் என்ன இயேசு கிறிஸ்து சரீரத்தில் ரத்தம் சிந்தினது என்று சொல்லி யோவான் 19வது அதிகாரம் வசனம் 34 பார்க்கலாம். ஏழாவதாக possibly when he gave up his spirit on the cross, சிலுவையிலே பிதாவே ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னாரே, அந்த வேளையில அவர் ரத்தத்தை சிந்தினார் என்று சொல்கிறார்கள். ஹல்லேலூயா. அதை மத்தேயு 27வது அதிகாரம் 50இலே பார்க்கலாம். அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலே பிரதான ஆசாரியன் இருந்தான். அதே போல புதிய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது நம்முடைய இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியனாய் இருந்து அவர் தன்னுடைய ரத்தத்தை 7 முறை அவர் சிந்தி நமக்கு மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி பழைய ஏற்பாட்டிலே அந்த ரத்தம் தெளிக்கப்பட்ட பொழுது மகா பரிசுத்த ஸ்தலத்திலே கிருபாசனத்திலே சென்று செலுத்தப்பட்ட பொழுது ஒரு வருடத்திற்கு அவர்களுக்கு விடுதலை பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் நமக்கு நிரந்தரமாக மாசற்ற என ஆட்டுக்குட்டியாகிய உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நிரந்தரமாய் அவர் என்ன செய்துட்டாரு? என மீட்பை என வந்து விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். பாவ மன்னிப்பின் மீட்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்ம வருஷம் வருஷம் நம்ம ஆட்டையோ நம்ம அடிக்க வேண்டியதில்லை. எல்லாவற்றிற்காக இயேசு ஒரு மனிதன், உலகத்தினுடைய எல்லா மனிதனுடைய பாவங்களுக்காக ஒரு மனிதன் மரித்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டது போல, அதில் அதுக்காக தான் குட் ஃப்ரைடே, ஒரு மனிதன் மரித்தால் நல்லது என்று சொல்வதற்கு அடையாளமாக குட் ஃப்ரைடேயை அனுசரிப்பது போல, இயேசு முழு மனுக்குலத்திற்கும் சார்பிலே அவர் என்ன செய்தார்? ரத்தத்தை சிந்தினார். 7 முறை சிந்தி நமக்கு மனுக்குலத்திற்கு பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் மீட்பை, ரிடம்ஷனை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் மிக மிக முக்கியம். இதை இந்த சிலுவை தியான நாட்களிலே இயேசு 7 முறை ரத்தத்தை சிந்தினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே பிரதான ஆசாரியன் தெளித்தான். இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆவலோடு காத்து கொண்டிருங்க. இன்னும் இந்த ரத்தத்தை குறித்து தியானிக்கின்ற பொழுது அநேக காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஏன்னா எங்களுடைய முழு செய்திகளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க, புரியுங்களா? அநேகர் செய்திகளை கேட்கிறீங்க. நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னாக்கா எங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். நாங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை கிருபையினாலே 5 வருடங்களுக்கு மேலாக தொலைக்காட்சி, டெலிவிஷன் ஊழியம், இந்த மீடியா ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு செய்தி கூட நீங்க கீழே பார்த்துருக்க எங்களுக்கு டொனேஷன் கொடுங்க, அதை கொடுங்க, ஜிபே, கூகுள் பே கேட்கறதே கிடையாது. எங்களுடைய தனிப்பட்ட என்னென்ன எங்களுடைய சொந்த ஏன்னா பொருளாதாரத்தினால இந்த கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எங்களை அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். அதனாலே நாங்கள் நீங்க செய்தி கேட்கிறீங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புரியுங்களா? அதுவும் அநேகருக்கு இன்னும் வந்து அநேக மக்கள் அதை பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.